அல்டிமேட் பொய்யர் முகமது 1 of 10. இயேசுவை யூதர்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்யவில்லை, அவர் மரணமடையவில்லை. சூரா 4:157, 158. தேவகுமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தின் மூலம் ஆதியாகமம் 3:15 மனுக்குல மீட்பின் தீர்க்க தரிசனம் நிறைவேறிய வரலாற்றை மறுத்து முகமது குரானில் கூறியுள்ள மிகப்பெரிய 10 பொய்கள். மறுத்து சொல்றதை விட மறைப்பதற்காகன்னு சொன்னா கரெக்டா இருக்கும். இயேசுவை யூதர்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்யவில்லை, அவர் மரணம் அடையவில்லை, Allah அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான் என முகமது கிபி 600க்கு பிறகு குரானில் மிகப்பெரிய பொய் கூறியுள்ளார். சூரா 4:157, 158. ஆதியாகமம் 3:15 மனுக்குல மீட்பு குறித்து தேவன் கூறிய தீர்க்க தரிசனத்தையும் அதை அவர் 600 வருடங்களுக்கு முன்னரே சிலுவையில் நிறைவேற்றியதையும் முகமது இதன் மூலம் மறுதளித்துள்ளார். இந்த பொய்யின் மூலம் பலம் பெறுவது பிசாசு ஒருவன் மட்டுமே, முகமதும் பிசாசும் ஒருவரே என்பதற்கு இது பலமான அத்தாட்சி. சூரா 4:157. அன்றி அல்லாஹ்வுடைய தூதர் மரியமுடைய மகன் Isa மசீகை நிச்சயமாக நாம் சிலுவையில் அறைந்து கொலை செய்து விட்டோம் என்று அவர்கள் கூறியதாலும் அவர்களை சபித்தோம். அவரை அவர்கள் கொலை செய்யவில்லை, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை அப்படி சொல்லிட்டு கடைசியில் சொல்றாரு, நிச்சயமாக அவர்கள் அவரை கொலை செய்யவே இல்லை. இயேசுவை கொலை செய்யலைன்னு இவர் ஏன் சொல்லணும்? இவர் அரபியர், அவர் யூதர், இவருக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. அரபியர்களும் யூதர்களும் காலம் காலமா தொன்று தொட்டு எதிரிகள். அன்னைக்கும் எதிரிகள், இன்னைக்கு பாலஸ்தீனத்துல போராடிக்கிட்டு இருக்காங்க இஸ்ரவேலரோட. அதே தான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க மாறல. ஆனா இவர் சொல்றாரு அவரை பத்தி, இயேசுவை பற்றி, அவரை சிலுவையில் அறையலைன்னு இவர் வரலாறு. இயேசு பிறந்து அவர் நல்ல வேலைகளை கிரியைகளை செய்து மரித்து உயிர் தெழுந்து 3வது நாள் உயிர் தெழுந்து அதுக்கு பிறகு அவர் 40 நாள் கழிச்சு பரமேறி போய் 10 நாள் கழிச்சு பரிசுத்தாவியை அனுப்பி உலகத்துல எல்லா இடத்துலையும் அவருடைய பரிசுத்தாவினால அற்புதங்கள் அடையாளங்கள் செய்து பைபிள் உலகம் முழுக்க போன பிறகு கிபி 610க்கு பிறகு முகமது ஒரு அரபியர் இந்த மாதிரி சொல்றாரு. அதை நீங்க நம்பிட்டு ஏமாந்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் உங்களை மொட்டை போட்டிருக்காரு, இனி சான்ஸ் கிடையாது. உங்களுக்கு இயேசு அழைப்பு கொடுத்துட்டார். சூரா 4:158. எனினும் Allah அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான். Allah அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான்னு இவர் 600 வருஷம் கழிச்சு பிறந்து சொல்றாரு. இந்த அல்லாவே கிடையாது, அதுவே ஒரு டூப்ளிகேட், அதாவது இல்லாத ஒன்று. அல்லாங்கிறது ஒரு இல்லாத கற்பனை கடவுள். அவரை தனதளவில் உயர்த்தி கொண்டார். ஆனா இந்த அல்லாவை பத்தி ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். சூரா 44 வசனங்கள்ல, 44 குர்ஆன் வசனங்கள்ல அல்லா தன்னை லார்ட் ஆஃப் the world's, அதாவது உலகங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகங்களின் அதிபதி அல்லது உலகத்தின் அதிபதி அப்படின்னா அது பிசாசுன்னு சொல்லி இயேசு 3 இடங்கள்ல தெளிவா சொல்லியிருக்கிறாரு. யோவான் 14:30, 12:31, 16:11, 3 வசனங்கள்ல பிசாச உலகத்தின் அதிபதினு இயேசு தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இந்த லார்ட் ஆஃப் the world's நான் தான் அப்படின்னு அல்லா சொன்னதா முகமது 44 வசனங்கள், 1 2 இல்லை 44 வசனங்கள்ல சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இந்த கற்பனை கடவுள் அல்லாங்கிறது பிசாசுங்கிறது குர்ஆன் மூலமே முகமது வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனா அவர் சொல்றாரு பிசாசு தன்னிடமா உயர்த்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னதா பொய் அடிச்சிருக்கிறாரு. பொய், கற்பனை. பிசாசுக்கு பேரு பொய்யனும் பொய்க்கு பிதாவும். அவன் பொய் சொல்லும்போது தான் சொந்தத்துல சொல்வான்னு இயேசு சொல்லியிருக்காரு. ரொம்ப தெளிவா இருக்குங்க. இயேசு சிலுவையில் மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தது உண்மையாக நடந்த உலக வரலாறு என்பதையும் இதனை நேரடியாக பார்த்தவர்கள் சாட்சி கொடுத்து எழுதியுள்ளனர் என்பதையும் நாம் இதற்கு முந்தைய பகுதியில் கற்றறிந்தோம். இதை படிச்சுட்டு இதை வந்து உங்களுக்கு என்க்ளோஸ் பண்றேன், நீங்களும் நேராக பார்த்துக்கலாம் இந்த வீடியோவையும். மனுஷகுமாரன் இயேசுவை சிலுவையில் அறைந்து கொலை செய்த கொலைகாரர்களுக்கு அவர் 3 நாட்கள் கழித்து உயிர் தெழுவேன் என்று கூறியது நினைவிருந்தது. கல்லறையை முத்திரை போட்டு பாதுகாத்தார்கள். தேவதூதன் வந்து இறங்கியவுடன் அவர்கள் முயற்சி முடிந்தது. முகமது கூறியுள்ள பொய்யும் இப்போது வெளியரங்கமாகியுள்ளது. அந்த ஏற்கனவே படித்த படிப்பினிலிருந்து கொஞ்சம் பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ரீகேப்புக்காக நம்ம பார்க்குறோம். இந்த வசனங்களை மத்தேயு 27:62-66 வசனங்கள் இது பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ரீகேப் தான். மத்தேயு 27:62, ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளிலே பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் பிலாத்துவினிடத்தில் கூடி வந்து, ஆண்டவனே, அந்த எத்தன் உயிரோடு இருக்கும்போது 3 நாளைக்கு பின் எழுந்திருப்பேன் என்று சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆகையால் அவனுடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவனை களவாய் கொண்டு போய் மரித்தோரிலிருந்து எழுந்தான் என்று ஜனங்களுக்கு சொல்லாதபடிக்கும் முந்தின எத்தை பார்க்கிலும் பிந்தின எத்து கொடிதாகாதபடிக்கும் நீர் 3 நாள் வரைக்கும் கல்லறையை பத்திரப்படுத்தும்படி கட்டளையிட வேண்டும் என்றார்கள். அதற்கு பிலாத்து, உங்களுக்கு காவல் சேவகர் உண்டே, போய் உங்களால் கூடிய மட்டும் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றான். இவங்கள்ட்ட காவல் சேவகர்கள் இருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள். இப்ப மறுநாள் ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னல் போலும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலும் வெண்மையாக இருந்தது. காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானார்கள். இவங்க கல்லறையை பாதுகாக்கிற ஆளுங்களா?
தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் தூதன் சொல்றான். இப்போ இங்க நம்ம பார்க்கிறோம், அந்த இயேசு மரித்தது, அவர் அடக்கம் பண்ணப்பட்டது, அவர் உயிர்த்தெழுந்த இந்த விதம் இங்க இருக்குது, இங்க இருக்கு. ஆனா அவர் மரிக்கவே இல்லை, அவரை வந்து சிலுவையில் அறையில, அவர் மரிக்கலைன்னு முகமது சொல்லியிருக்கிறார். அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், இப்படிப்பட்ட ஒரு பொய்யரை நீங்க நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இதெல்லாம் நடந்த பிறகு 550 பேரை வருஷம் கழிச்சு பிறந்திருக்கிறாரு, 600 வருஷம் கழிச்சு தான் அவர் குரானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார், வகி வந்திருக்கு. ஆனா இது உலக வரலாறு, அதை அப்படி மறைச்சிருக்கிறார். இயேசு என்ற ஈஸாநபி தான் மரிப்பேன் என்று கூறிய தீர்க்க தரிசனம் குரானில் உள்ளது. சூரா 19:33. நான் இறக்கும் நாளிலும் மறுமையில் நான் உயிர் பெற்று எழும் நாளிலும் என் மீது சாந்தி நிலைத்திருக்கும். இந்த பிராக்கெட்ல உள்ளது அவங்க போட்டிருக்காங்க, நான் அதை மாத்தலை. ஆனா இங்க குரான்ல ஒரிஜினல் இருக்குது நான் இறக்கும் நாளிலும். ஆமா, அதாவது இந்த குரான் வசனமே நிச்சயமாக அவர்கள் அவரை கொலை செய்யவே இல்லை என்ற இன்னொரு குரான் வசனத்தை மறுதளிக்கிறது. சூரா 19:33. நான் இன்னும் நான் பிறந்த நாளிலும் நான் இறக்கும் நாளிலும், இறக்கும் நாளிலும் தெளிவா இருக்கு. மறுமையில்ங்கிறது பிராக்கெட். நான் உயிர் பெற்று எழும் நாளிலும் என் மீது சாந்தி நிலைத்திருக்கும் என்று அக்குழந்தை கூறியது. இயேசு குழந்தையா இருக்கும்போது சொன்னாராம். மறுமையில்ங்கிறத இவங்க சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ குரானே அவர் மரிப்பார்னு சொன்ன வசனமும் இருக்குது. பொய்யல எத்தனை தடவை சொன்னாலும் அது எங்கேயாவது ஒரு இடத்துல எக்ஸ்போஸ் ஆகிடும். சூரா 19:34. இத்தகையவர் தான் நம்முடைய தாம் மரியமுடைய புதல்வர் Isa. அவங்க பேர் மரியம் இல்லை, மரியாள். Isa இல்லை, இயேசு. எதை குறித்து அவர்கள் சந்தேகம் கொண்டிருக்கிறார்களோ அது பற்றி உண்மையான சொல் இதுவே ஆகும். இந்த பேசிக்லே இந்த ஆளுக்கு தெரியல, பேரு தெரியல. முகமதுக்கு இயேசு பேரு இயேசுங்கிறது தெரியல, ஈசாங்கிறாரு. அவர் வாட்டு கற்பனை அடிச்சிருக்கிறாரு. அப்புறம் மரியம்னு சொல்றாரு இயேசுவோட தாயார. இவருக்கு லாங்குவேஜ்ல குழப்பமா இல்லைன்னா திருட்டுத்தனம் பண்ணியிருக்கிறாரா? எப்படி இருந்தாலும் இந்த முகமதுக்கும் இயேசுவுக்கும் சம்மந்தம் கிடையாது. உங்களை அழகா மொட்டை போட்டிருக்காரு, ஏமாத்தி மொட்டை போட்டிருக்காரு. இப்ப மது தப்பிச்சுக்கோங்க, that's all. மனுஷகுமாரன் இயேசுவின் திறந்த கல்லறை சாட்சி கொடுக்கிறது. எருசலேம் நகரில் இயேசுவின் சிலுவை மரணத்துக்கு 2000 வருடங்கள் கழித்து இன்னமும் திறந்த வண்ணமாக வைக்கப்பட்டுள்ள இயேசுவின் கல்லறை அவர் மரித்தார் என்றும் அதன் பின் 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்றும் கூறுகின்ற வேத வசனங்களை உறுதிப்படுத்துகின்றன, சாட்சியிடுகின்றன. இன்றும் லட்சக்கணக்கான ஜனங்கள் உலகம் முழுவதிலிருந்து எருசலேம் நகருக்கு ஒவ்வொரு வருடமும் சென்று இயேசுவின் திறந்த கல்லறை பார்க்கிறார்கள். திறந்தே இருக்கும் இயேசுவின் கல்லறை முகமது கூறியுள்ள குர்ஆன் ஒரு பொய் என்பதை நிரூபிக்கிறது. பொய்யனை இன்னும் ஃபாலோ பண்ணணுமா? நீங்க தான் முடிவெடுத்துக்கணும். பக்கா பொய்.
வரலாற்றை மறுத்தா எங்கிட்டாவது புட்டுக்கிட்டு வெளியில வந்துரும்ல. இயேசுவோட கல்லறை, திறந்த கல்லறை அப்படியே இருக்குது, எப்படி மறுக்க முடியும்? இயேசுவின் சுவிசேஷத்தை எழுதிய 4 பேரில் மத்தேயு மற்றும் யோவான் ஆகியோர் இயேசுவுடன் பயணித்த அவரது சீஷர்கள் 12 பேர்களில் இருவர். இவர்கள் இயேசுவின் சிலுவை மரணத்தையும் அவர் உயிரோடு எழுந்ததையும் நேரடியாக பார்த்தவர்கள், உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டவர்கள். யோவானுக்கு பெயர் இயேசுவுக்கு அன்பான சீஷன். இவன் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்தவன். இன்னொரு சீஷன் பேதுரு. இயேசுவை 3 முறை மறுதளித்தவன் பேதுரு. அதன் பின் அவன் மனம் திரும்பி இயேசுவுக்காக வாழ்ந்தான். இவர்கள் தாங்கள் தங்களுடைய கண்களால் பார்த்ததை சாட்சி கொடுத்து வேதத்தை எழுதியுள்ளனர். இந்த நேரடி சாட்சியங்களை யாராவது மறுக்க முடியுமா? மறுத்தா அது கரெக்டா இருக்க முடியுமா? ஆகிலும் போர்ச்சேவரில் ஒருவன் ஈட்டினாலே அவருடைய விலாவில் குத்தினான். உடனே ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. அதை கண்டவன் சாட்சி கொடுக்கிறான். யோவான் தான். அவனுடைய சாட்சி மெய்யா இருக்கிறது. நீங்கள் விசுவாசிக்கும்படி தான் சொல்லுகிறது மெய் என்று அவன் அறிந்திருக்கிறான். இது இயேசுவின் சீஷன் யோவான் தந்துள்ள சாட்சி. இயேசு மரித்து போனார் என்பதை ரோம சாம்ராஜ்ய போர் வீரன் அவரது விலாவில் குத்தி உறுதி செய்ததை நேரில் பார்த்து சாட்சி கொடுத்தவன். இதனை 600 வருடங்கள் கழித்து வந்த முகமது மறுதளித்துள்ளார் என்றால் அவர் எப்பேற்பட்ட பொய்யர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்டிமேட் பொய்யர். ஆமா, இப்படிப்பட்ட பெரிய பொய்யை கூறியுள்ள முகமது மனுஷகுமார் இயேசு என்ற ரகசியத்தை முஸ்லிம்களுக்கு வெளிப்படுத்துவாரா? இயேசுவை பற்றி இவர் ஏன் எழுதினாருன்னு கேட்டாலே இவர் பக்கா ஏமாத்து பேர் வழின்னு கண்டுபிடிச்சிடலாம். இவருக்கு இயேசுக்கு சம்மந்தம் கிடையாது, அரபியர். ஆனா இயேசு எங்க நபின்னு சொல்லி ஏமாத்திருக்காரு. பைபிளில் உள்ள அத்தனை யூதர்களையும் அரபியர்கள் நபிகள், முஸ்லீம் நபிகள் ஏமாத்திருக்காரு. இவ்வளவு நாள் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, தப்பிச்சுக்கோங்க. யோவான் 19:35 வசனம் 35, அதுல அப்புறம் 33ல இருந்து திருப்பி ஒரு தடவை அதை ரெக்கா பண்ணி பார்க்கலாம். அதை கண்டவன் சாட்சி கொடுக்கிறான், அவனுடைய சாட்சி மெய்யா இருக்கிறது. நீங்கள் விசுவாசிக்கும்படி தான் சொல்கிறது மெய் என்று அவன் அறிந்திருக்கிறான். என்னத்தை பார்த்தான்? இவன் கத்தி எடுத்து அந்த ஈட்டி வச்சு கொத்தி இயேசு மரித்துட்டாரா? ஏன்னா அவர் மரித்தாதான் பாடி கொடுக்க முடியும். அன்னைக்கு கொலை பண்ணணும்னு வராங்க. கொலை அன்னைக்கு ஓய்வு நாள் அடுத்தது, அது பெரிய ஓய்வு நாள். அதனால சிலுவையில் பாடி தொங்கக்கூடாது, உயிரோட தொங்கக்கூடாது, கொல்லணும்னு வந்தாங்க. 2 கள்வர்களை கொன்னுட்டாங்க. இயேசுவை கொலை பண்ண வரும்போது அவர் ஏற்கனவே மரித்திருந்தார். ஆல் ரைட், இருந்தாலும் செக் பண்ணணும். அது ஒரு ஈட்டி வச்சு குத்துறான். அது தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. சகரியா 12 தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டு அது அப்படியே நிறைவேறிச்சு. அது அப்படியே நிறைவேறிச்சு. இவன் பார்த்துருக்கான், பார்த்தத்ததை சாட்சி சொல்லியிருக்கிறான். இப்போ 33ல இருந்து பார்ப்போம். அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவர் மரித்திருக்கிறதை கண்டு அவருடைய காலெலும்புகளை முறிக்கவில்லை. ஆகிலும் போர்ச்சேவகரில் ஒருவன் ஈட்டினாலே அவருடைய விலாவிலே குத்தினான். உடனே ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. ரத்தம் தண்ணீர் பிரிஞ்சிருச்சு, மரிச்சிட்டாரு. மரிச்சா மட்டும்தான் நமக்கு விடுதலை. இயேசு ஏன் மரித்தாருன்னு கேட்குறீங்க? அவரு தான் உயிரை கொடுத்தாதான் பழைய ஏற்பாடு முடியும், ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கை முடியும். நம்ம பாவங்களுக்கு பேய்கிட்ட விலை கொடுத்துட்டாரு. இப்படிதான் விலை கொடுக்க முடியும். அவனை தன்னை படைச்ச தேவனை கொலை செய்த கொலகாரனாக்கணும். இதான் ப்ராஜெக்ட். அதுக்கு தான் கீழே வந்தார். ஆதாம் ஏவாள் பண்ண தப்பு, நம்ம பண்ண தப்புக்கெல்லாம் பேய்கிட்ட பிசாசுக்கிட்ட விலை கொடுக்கணும். காசு கொடுத்தா வாங்குவானா?
அவனை தன்னை படைச்ச தேவனை கொலை செய்ய வைக்கணும். இவர் ஒரு தப்பும் பண்ணாமல் இருக்கும்போது, பாவமும் பண்ணாமல் இருக்கும்போது கொலை பண்ண வைக்கணும். இதான் ப்ராஜெக்ட். இதுக்கு தான் மனுஷகுமாரனா அவர் வந்தார். பூமிக்கு மனுஷனா வந்தார். கரெக்டாக பண்ணினாரு. பிசாசு சரியான முட்டாள், அவரை சிலுவையில் அரைஞ்சிட்டான். சிலுவைங்கிறது கொலை குற்றத்துக்கு தூக்கு போடுறது. தூக்கு போடுறதுக்கு பேர் சிலுவை. அதுலேருந்து உயிரோட இறங்க முடியாது. அவர் கொலை பண்ணுறதுக்கு தொங்க தொங்க போட்டான். அவரை கொல்ல முடியாது. அவரே அந்த 6 மணி நேரம் தொங்கின பிறகு உயிரை ஜீவனை தன் பிதாவோட ஒப்படைச்சிட்டாரு. பிசாசு கொலைகாரனாயிட்டான். அதனால நமக்கு இன்னைக்கு பாவத்துக்கு விடுதலை கிடைக்கி, நம்ம பரலோகம் போறதுக்கு வழி ஓப்பன் ஆயிருக்கு. இன்னைக்கு இருக்கு, திறந்தே இருக்குது. ஏன் சிலுவையில இயேசு இறந்தார்? ஏன் இறந்தார்? ரைட், 3வது நாள் உயிர் தெழுந்தார்ல. சிலுவையில உயிரை விட்டாரு விட்டாரு விட்டாரு. ஒரு பக்கம் சிலுவையில அவர் உயிரே விடலான்னு முகமது கதை விட்டுருக்கிறார். இன்னொரு பக்கம் முஸ்லீம்ஸ் ஏன் அவர் சிலுவையில உயிரை விட்டார்? பா, இப்படி அப்படி மாற்றி சொல்லக்கூடாது. பட் நல்லா கேட்டுக்கோங்க, அவர் 3வது நாள் உயிரோடு எழுந்தார். அதை ஏன் உங்க மைண்டுக்கு ஏற மாட்டேங்குது? இன்னைக்கு உயிரோடு இருக்காரு, இன்னைக்கு அற்புதங்கள் அடையாளங்களை பண்றாரு. கவனமா வாங்க. இயேசு உங்களை அன்போடு அழைக்கிறாரு. அவர் ஓடி வந்துருங்க. அந்த நேரம் வந்துருச்சு. 1400 வருஷம் கழிச்சு நீங்க ஏமாந்துகிட்டு இருந்தது போதும், சரி வாங்க பிள்ளைகள அப்படின்னு இயேசு கூப்பிடுறாரு. உங்களை மிகவும் நேசிக்கிறாரு. நானும் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். எனக்கு அருமையான முஸ்லிம் சகோதரனே சகோதரியே, மகனே மகளே. இப்ப பாருங்க, இங்க இயேசுவை சிலுவையில் அறைந்தது மட்டுமல்லாமல் இவன் வந்து இந்த ரோமா போர்ச்சேவகன் ஈட்டி வச்சு அவரை குத்தி அந்த ரத்தமும் ரத்தமும் தண்ணீரும் வந்ததை பார்த்தவன் இவன் தான். இயேசுகிட்ட கடைசி நிமிஷத்துல இருக்கும்போது அவர் சொன்னாரு, இந்த உன் தாய் ஏற்றுக்கொண்டு கொடுத்தாரு, ஏதோ உன் மகன் சொல்லி இவங்கிட்ட தான் படைச்சாரு. அங்க இருந்துகிட்டு இருந்தார் நின்ன ஆளு, ஐ விட்னஸ். இப்போ அவனே சொல்றான், அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இவைகள் நடந்தது. அது வசனம் ஏற்கனவே இருக்குது சங்கீதத்துல. அல்லாமலும் தாங்கள் குத்தினவரை நோக்கி பார்ப்பார் என்று வேறொரு வேத வாக்கியம் சொல்கிறது. சகரியா 12:10. இதெல்லாம் நிறைவேறிச்சு. இது நிறைவேறிச்சுன்னு அவனும் ஒரு ரிமைண்டர் போட்டு கொடுத்துட்டான், நிறைவேறிச்சு. இப்போ இதை முகமது மறுதளிச்சிருக்கிறார். எப்பேற்பட்ட ஆளு முகமது, அல்டிமேட் பொய்யர் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உயிர்த்தெழுந்த இயேசு தமது சீஷர்களுடன் இருக்கும் பொழுது அவரது சீஷன் யோவான் அவர் திரும்ப வரும் வரை உயிரோடு இருப்பான் என தீர்க்க தரிசனம் கூறினார். இது 60 வருடங்கள் கழித்து கிபி 91-96 காலகட்டத்தில் நிறைவேறியது. இந்த வசனங்கள் 600 வருடங்கள் கழித்து வந்த முகமது மறுத்தால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியுமா? பொய் கூறியுள்ள முகமது இயேசுவை மனுக்குல இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்வாரா? பொய் என்பது பிசாசு என யோவான் 8:44 வசனத்தில் கூறியுள்ளாரே, பிசாசு இயேசுவுக்கு எதிரி அல்லவா? நல்லா பாருங்க, இவர் சொன்னாரு, இந்த வசனங்களை நம்ம படிக்க போறோம். 60 வருஷம் கழிச்சு கிபி 91-96 காலத்துல வந்து வெளிப்படுத்தின விசேஷங்கிற புஸ்தகத்தை உலகத்தை குறித்து முக்கியமான தீர்க்க தரிசனங்களை, கடைசி வரைக்கும் உள்ள தீர்க்க தரிசனங்கள், புதிய வானம் புதிய பூமி உருவாகிற வரைக்கும் உள்ள தீர்க்க தரிசனங்களை இவனுக்கு காட்சியை காமிச்சார். இதே யோவானுக்கு காட்சியை காமிச்சாரு. அது பைபிள்ல இருக்குது. கிபி 91-96 எழுதப்பட்டது. முகமது வரும்போது அதுவும் இருக்குது. ஆனா அதை அப்படியே போட்டு மறைச்சிட்டார். இயேசுவோட சீஷர்கள் செஞ்ச வேலை, இயேசு கொடுத்த சுவிசேஷம், இஞ்சில்ங்கிற சுவிசேஷம், ராஜ்யத்தினோட சுவிசேஷம் குறித்து அவருடைய மலை பிரசங்கத்தை பத்தி முகமது ஒரு வார்த்தை சொல்லலை. அதுக்கு தலைகுப்புற பேசியிருக்கிறார். அவருடைய குர்ஆன் முழுக்க கொலை பண்ணு கொலை பண்ணு பழிவாங்கு, ஆளை பார்த்தா முஸ்லீம் இல்லாத ஆளை பார்த்தா கொலை பண்ணு, இப்படிதான் அவர் சொல்லியிருக்கிறார். அதுதான் இஸ்லாம், அதுதான் உனக்கு மேன்மையானதுன்னு பொய் அடிச்சிருக்கிறாரு. கொலைகார வேலையை பார்த்துருக்கிறாரு. ஆனா இயேசு வந்து எங்க ஆளு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஏமாந்துட்டு இருக்கீங்க. இயேசு என்ன சொன்னாருன்னு படிச்சீங்கன்னா கண்டுபிடிச்சிருவீங்க, முகமது பக்கா பொய்யர்னு கண்டுபிடிச்சிருவீங்க. ஏன்னா இயேசு சொன்னதுக்கு நேர் தலைகளை முகமது சொல்லியிருக்காரு. பிசாசு எப்போதுமே அப்படித்தான் சொல்லும். இயேசு சொன்னாரு, இந்த கனியை புசிக்கும் போது சாகவே சாவேனாரு. பேய் வந்துச்சு, எதுல சர்ப்பத்தின் வடிவில் இருந்து ஏவாள்கிட்ட சொல்லுச்சு, இதை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவதில்லை. எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டா இயேசு சொன்னாரு, ஒரு பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு தள்ளி விடக்கூடாது, மனைவியை தள்ளி விட்டா செத்தான் அவன் பரலோகம் வர முடியாது, விபச்சாரக்காரனாரு. முகமது நீ எத்தனை பொண்கள்னாலும் கட்டிக்கலான்ட்டாரு. அங்க வந்து விவாகரத்து பண்ணக்கூடாதுன்னு மத்தேயு 19 இயேசு சொல்லியிருக்காரு. இங்க நீ உன் மனைவியை சும்மா எத்தனை தண்டனாலும் தலாக் சொல்லி தள்ளிக்கலாம். கரெக்டா, எக்ஸாக்ட்லி தலைக்குப்புற இயேசுவும் சொல்லியிருக்காரு. பழைய ஏற்பாட்டில் இருக்கு, கொலை செய்யக்கூடாது. இவர் கொலை உம்பாட்டுக்கு அசால்ட்டா செய்யலாம், அதுதான் நல்லது, புனிதமான பணி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ அது உங்க கண்கள் திறக்கப்படட்டும். இப்போ பார்க்குறோம், இவர் யோவான் 21 அவர் பரமேறி போறதுக்கு முன்னால் இந்த வசனங்களை சொல்லியிருக்கிறாரு. இது ஏற்கனவே இந்த வசனங்களை பார்த்துருக்கோம், ஒரு ரிக்காப் பார்க்குறோம். அதற்கேசு, நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். பேதுருங்கிறவன் கேட்கிறான், இவனை யோவானை பார்த்துட்டு கேட்கிறான். அவனை கண்டு பேதுரு இயேசு நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன அப்படின்னோடனே அவனுக்கு டொப்புன்னு போடுறாரு. அதற்கு இயேசு, நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். அது என்னவா? ஆகையால் அந்த சீஷன், அதான் இந்த எழுதின சீஷன் யோவான், மரிப்பதில்லை என்கிற பேச்சு சகோதரருக்குள்ளே பரம்பிற்று. ஆனாலும் அவன் மரிப்பதில்லை என்று இயேசு சொல்லாமல், நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்னவென்று சொன்னார். இத அந்த சீஷனை இவைகளை குறித்து சாட்சி குறித்து இவைகளை எழுதியிருக்கிறான். எழுதினவன் அவனுடைய சாட்சி மெய் என்று அறிந்திருக்கணும். அவன் தான் எழுதியிருக்கிறான். ஆமா, எழுதியிருக்கிறான். இயேசு செய்த வேறு அநேக காரியங்கள் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புத்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். ஆமென். இவன் சாட்சி சொல்லியிருக்கான், கண்டவன் சாட்சி. இவனுக்கு தான் 60 வருஷம் கழிச்சு கீழே இறங்கி வந்தாரு. அப்போ தனதளவில் அல்லா தன்னை அவரை தூக்கிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த 60 வருஷம் கழிச்சு வந்தா அதை சொல்லணும் இல்ல, சொல்லலை. சொல்ல பொய் பொய் தனதளவில் தூக்கிட்டாங்கிறது, அவர் சிலுவையில மறிக்காம தூக்கிட்டாங்கிறது பொய். மறித்து உயிர் தெழுந்த பிறகு அவர் பறந்து போனாரு, அது மெய். அதுக்கு பிறகு 60 வருஷம் வரைக்கும் கழிச்சு வந்தாரு. இவ்வளோ பெரிய புத்தகத்தை 22 அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தை கொடுத்தார். அவ்வளோத்தையும் மூடி மறைச்சி அவர் தனதளவே அல்லா உயர்த்தி கொண்டார். அதோடு முடிஞ்சது. உங்களை மொட்டை அடிச்சிருக்காரு. இப்போ மாது நீங்க தப்பிச்சுக்கோங்க, தப்பிக்கலைன்னா அது ரொம்ப கஷ்டம். யோவான் 8:44 பேயை பத்தி இயேசு சொல்லியிருக்காரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனா இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடினால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். பேய் பேசும்போது தன் சொந்தத்துல தான் எடுத்து பேசுவான். வெளிப்படுத்தல் 1:17-18 அவர் வந்தாரு, உலகத்துக்கு பூமிக்கு வந்தாருன்னு சொன்னனே, அவர் வரும்போது மொத அதிகாரத்துல சொல்லியிருக்கிறார். வெளிப்படுத்தல் 1:17, நான் அவரை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்திலே விழுந்தேன். டைரக்டா. அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். முந்தினவரும் பிந்தினவரும், அது வந்து பழைய ஏற்பாட்டிலையும் அவருக்கு பேர் அதுதான், முந்தினவரும் பிந்தினவரும். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். கிளியரா சொல்றாரு, நான் மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். தானியேல் புத்தகத்திலையும் இவருக்கு பேரு சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். ஆமா, கிளியரா சொல்றாரு. யோவான் 5:26 சொல்றாரு, நான் எப்போதும் உயிரோடு இருக்கிறவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவராக இருக்கிறேன். இதை குறித்து நம்ம ஏற்கனவே வசனங்களை பார்த்திருக்கோம். இதெல்லாம் முகமது உங்கள்கிட்ட இருந்து மறைச்சி உங்களை ஏமாத்தி இருக்கிறார். இயேசுவின் சீஷன் யோவான் வழியாக வந்துள்ள உண்மையான வெளிப்பாடு. மனுஷகுமாரன் இயேசுவுக்கு பெயர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. நித்திய ஜீவன் என்ற பரலோகம் இவரை தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான். முகமது மற்றும் அவரது குரானை பின்பற்றுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் தரப்படவில்லை. இதை நீங்க பார்த்துக்கோங்க. இது உங்களுடைய ரிமைண்டருக்காக பரிசுத்த ஆவியானவர் கொடுக்குறாரு, உங்களை மிரட்டுறதுக்கு இல்லை. பட் இதெல்லாம் வசனங்கள். இந்த புத்தகத்தில் எழுதாத வேறு அநேக அற்புதங்களை இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. But these are written that you may believe that Jesus is the Christ, the Son of God, and that believing you may have life in His name. In His name. இயேசுவின் நாமத்துல இங்க ஈசான்னு மாத்திட்டாங்க. அடுத்தது தேவனுடைய குமாரனே இவர் இல்லைன்னு நல்லா முகமது பொய் அடிச்சுட்டாரு. குரான்ல பொய் அடிச்சுட்டாரு. அதை நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. பரலோகம் போறதுக்கு இதனால வழி அடைக்கப்பட்டிருக்கு, முஸ்லிம்களுக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது. இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஓடி வந்துருங்க. ஏசப்பாட்ட கதவை திறந்திருக்கிறார். உடனடி பக்தி விருத்தி என்ன? அல்டிமேட் பொய்யர் முகமது 1 of 10. இயேசுவை யூதர்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்யவில்லை, அவர் மரணம் அடைவதில்லை. இதுல என்ன நமக்கு பக்தி விருத்தி? பிசாசு மட்டுமே 600 வருடங்களுக்கு முன்னர் ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு முன்னர் நடந்து ரோம சாம்ராஜ்ய வரலாற்றில் பதிவாகியுள்ள தேவகுமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தை மறுதளிப்பான். பிசாசுக்கு பெயர் பொய்யனும் பொய்க்கு தகப்பனும். முகமதும் பிசாசும் ஒருவரே என்பது தெளிவாகிறது. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இது உடனடி பக்தி விருத்தியில் இது தெரிஞ்சாச்சு. இவர் இயேசுவை சிலுவையில் மறிக்கலைன்னு சொன்னதோட மிக முக்கியமான காரணம் அவர் வந்து இயேசுவுடைய சிலுவை மரணத்தை மறுதளிச்சா மட்டும்தான் இவர் வந்து என்ன பண்ணலான்னா பிசாசு வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பிசாசுடைய தலை சிலுவையில் இயேசு மரித்த உடனே, உயிரை கொடுத்த உடனே தான் நசுக்கப்பட்டது. இயேசு மரிக்கலைன்னா பிசாசோட தலை நசுக்கப்படலை, அவன் இன்னும் உலகத்தின் அதிபதியை ஆட்சி பண்ணுறான்னு அர்த்தம். அதனால தான் 44 வசனங்களில் நான் உலகங்களின் அதிபதினு முகமது குரான்ல அல்லாஹ் சொன்னார்னு பொய் சொல்லியிருக்கிறாரு. அந்த காரணம் என்னன்னா இயேசுடைய சிலுவை மரணத்தை மறுதளிச்சிட்டு தான் அதை கிளைம் பண்ண முடியும். இயேசு மரிச்சிட்டாருன்னா பிசாசு கதை முடிஞ்சுது. அதனால அவர் மரிக்கலைன்னு சொல்ல வேண்டியது பிசாசுக்கு ரொம்ப முக்கியம். அதனால ஏகப்பட்ட பொய்கள், இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக பொய், இன்னும் ஏகப்பட்ட பொய்களை சொல்லி இயேசு தேவகுமாரன் இல்லை, அவர் வந்து மேசியா இல்லை, நான் தான் மேசியான்னு இவர் டம்மியா சொல்ல ஒரு மனுஷன் சொல்லிக்கிட்டு உங்களை ஏமாத்திருக்கிறாரு. மேசியாவுக்கும் அரபியர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. மேசியா யூதர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர். அந்த ஃபண்டமெண்டலாவது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.